நீ Neelamalaikottai Karthik நேச்சுரலில் வந்துக்கிட்டு நாங்கள் இன்றைக்கி கடலெண்ணெய் ஆட்ட போகிறோம். கடலெண்ணெய் வந்துக்கிட்டு இருபத்தி நாலு கிலோ பருவு போட்டு விட்டு ஒ ஒன்றரை லிட்டர் தண்ணி தெளித்து விட்டு கடலெண்ணெய் ஆட்ட போகிறோம். இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். சுத்தமான எண்ணெய், நல்லா சூடாகாத எண்ணெய். இதான் சார் சுத்தமான தேங்காய் எண்ணெய். சரி, தேங்காய் எண்ணெய் இது வந்து நேற்று ஓட்டுனது, இது முந்தா நாள் ஓட்டுனது, இது அதுக்கு முதல் நாள் ஓட்டுன எண்ணெய்ங்க. அடுத்து அப்படியே பாருங்கள், நல்லெண்ணெய் கருப்பட்டி போட்டு ஆட்டுறது. இது நல்ல நல்லெண்ணெய். இதிலிருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் சார். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாத்திரமாக அப்படியே டெய்லி மாற்றிக்கிட்டே வரணும் சார். அப்படின்னா தான் அது மண்டியெல்லாம் கீழே ஃபில்டர் ஆகும். இது ஒன்றரை மணி நேரம் ஆகும் சார். இந்த எண்ணெய் நமக்கு தயாராகி வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். இதை வந்து என்னாச்சுன்னா நம்ம சுத்தமாக நம்ம எண்ணெயில் பாத்திரத்தில் ஓட்டி வச்சதுக்கப்புறம் சன் சோலார் செட்டு இருக்குதுங்க. அதில் வந்துக்கிட்டு செட்டு இருக்குதுங்க. இது வந்து கடலெண்ணெய் ஆட்டி முடிச்சாச்சு. முடித்ததுக்கப்புறம் இது புண்ணாக்காயிரும். மாட்டுகளுக்கு நல்ல சத்தான புண்ணாக்கு, எண்ணெய் சத்தோடு இருக்கும். கடலெண்ணெய் வந்துக்கிட்டு ஒரு லிட்டர்லேருந்து நம்ம அஞ்சு லிட்டர் வரைக்கும் எத்தனை இருந்தாலும் நம்ம பேக்கிங் போட்டு அனுப்பலாம். ஆல் இண்டியா டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எதிர்ப்பு சக்தி அதிகமான உள்ளது நம்ம கார்த்திக் நேச்சுரல் மாட்டுச்சக்கு எண்ணெய். சுத்தமானது, நல்லா ஆரோக்கியமானதுங்க. இது வந்து எள்ளும் கருப்பட்டியும் போட்டு ஆட்டுறது. இது வந்து பக்கத்தில் உள்ள விவசாயிகிட்டேருந்து நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம நம்ம சோலார் செட்லேயே காய வச்சு ஆட்டுறது தேங்காய் எண்ணெய். பாதாம் ஆயில் நூறு மில்லியிலேருந்து எவ்வளோ வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம் சார். அடுத்து கொட்டமுத்து எண்ணெய் இருக்குது. கொட்டமுத்து எண்ணெய் வந்துக்கிட்டு விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. கொட்டமுத்தை நம்ம இதே மாதிரி ஆட்டி எடுத்து நம்ம நெய் காய்ச்சின மாதிரி காய்ச்சி எடுக்கணும் கொட்டமுத்து எண்ணெய். இது வந்து பக்கத்தில் உள்ள விவசாயிகிட்டேருந்து நம்ம வாங்கிட்டு வந்து சன் சோலார் செட்டில் காய வச்சு அதை கொண்டாந்து நம்ம ஒரு வாரம் நம்ம சன் சோலார் செட்டில் காய வச்சு அதை என்ன தேங்காய் எண்ணெய் போட்டு தேங்காய் எண்ணெய் ஆட்டிக்கிட்டு இருக்கிறோம். இது கெட்டியாகவும் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும் எண்ணெய். மற்றவங்களை காட்டிலையும் எதிர்ப்பு சக்தி அதிகமான எண்ணெய் நம்ம மாட்டு chekkil ஆட்டுற எண்ணெய் தான். இந்த மாதிரி அஞ்சு வகையான எண்ணெய் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் சார். நம்ம ஆல் இண்டியா நம்ம டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பசுமை விவசாய சேனல் யூடியூப் சேனலுக்கு வணக்கம். நாங்கள் Dindigul மாவட்டம் Oddanchatram அருகில் உள்ள செம்பட்டி மெயின் ரோட்டில் நீ Neelamalaikottai கார்த்திக் நேச்சுரலில் வந்துக்கிட்டு நாங்கள் இன்றைக்கி கடலெண்ணெய் ஆட்ட போகிறோம். கடலெண்ணெய் வந்துக்கிட்டு இருபத்தி நாலு கிலோ பருவு போட்டு விட்டு ஒ ஒன்றரை லிட்டர் தண்ணி தெளித்து விட்டு கடலெண்ணெய் ஆட்ட போகிறோம். இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். சுத்தமான எண்ணெய், நல்லா சூடாகாத எண்ணெய். இப்போ வாங்க எண்ணெய் ஆட்டுறதை பார்க்க போகிறோம்.
ஹே தண்ணி ஹை ஹை ஆ ஆ ஆ ஹை சார், இப்போ கடலெண்ணெய் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். கார்த்திக் நேச்சுரலில் வந்துக்கிட்டு இப்போ நம்ம மாட்டு செக்கில் வந்து கடலெண்ணெய் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். இது ஒன்றரை மணி நேரம் ஆகும் சார். இந்த எண்ணெய் நமக்கு தயாராகி வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். இதை வந்து என்னாச்சுன்னா நம்ம சுத்தமாக நம்ம எண்ணெயில் பாத்திரத்தில் ஓட்டி வச்சதுக்கப்புறம் சன் சோலார் செட்டு இருக்குதுங்க. அதில் வந்துக்கிட்டு செட்டு இருக்குதுங்க. அதில் ஒரு வாரம் நம்ம வெயிலில் காய வைக்கணும். காய வச்சு ஒரு வாரம் கழிச்சு தான் நம்ம உள்ளே வச்சுருக்கிற துணியில் வடிகட்டி அதுக்கப்புறம் தான் சார் நம்ம எண்ணெய் பேக்கிங்க்கே வரப்போகுது. வந்ததில் வந்துக்கிட்டு கடலெண்ணெய் இருக்குது சார். கடலெண்ணெய் வந்துக்கிட்டு ஒரு லிட்டர்லேருந்து நம்ம அஞ்சு லிட்டர் வரைக்கும் எத்தனை இருந்தாலும் நம்ம பேக்கிங் போட்டு அனுப்பலாம். ஆல் இண்டியா டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எதிர்ப்பு சக்தி அதிகமான உள்ளது நம்ம கார்த்திக் நேச்சுரல் மாட்டுச்சக்கு எண்ணெய். சுத்தமானது, நல்லா ஆரோக்கியமானதுங்க. இது வந்து கடலெண்ணெய் வந்து ஒரு லிட்டர் பேக்கிங். இது ஒரு லிட்டர் பேக்கிங்கு. அடுத்து நல்லெண்ணெய். இது வந்து எள்ளும் கருப்பட்டியும் போட்டு ஆட்டுறது. அடுத்து தேங்காய் எண்ணெய். இது வந்து பக்கத்தில் உள்ள விவசாயிகிட்டேருந்து நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம நம்ம சோலார் செட்லேயே காய வச்சு ஆட்டுறது தேங்காய் எண்ணெய். அடுத்து வந்து பாதாம் ஆயில் இருக்குது. பாதாம் ஆயில் நூறு மில்லியிலேருந்து எவ்வளோ வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம் சார். அடுத்து கொட்டமுத்து எண்ணெய் இருக்குது. கொட்டமுத்து எண்ணெய் வந்துக்கிட்டு விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. கொட்டமுத்தை நம்ம இதே மாதிரி ஆட்டி எடுத்து நம்ம நெய் காய்ச்சின மாதிரி காய்ச்சி எடுக்கணும் கொட்டமுத்து எண்ணெய். இந்த மாதிரி அஞ்சு வகையான எண்ணெய் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் சார். நம்ம ஆல் இண்டியா நம்ம டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கீழே உள்ள WhatsApp நம்பரில் வந்து கார்த்திக் நேச்சுரல்னு சொல்லிட்டு வரும். தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி எட்டு ஜீரோ ஜீரோ ஐம்பத்தஞ்சு எழுபத்தி ஏழு இந்த நம்பருக்கு ஒரு WhatsAppல மெசேஜ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னோம்னா எந்த ஊர் என்னன்னு கேட்டு நம்ம WhatsAppலுக்கு கொரியரில் பார்சல் பண்ணிடலாம். இன்றைக்கி பார்சலில் புக் பண்ணாங்க அப்படின்னோம்னா நாளைக்கு அவங்களுக்கு டெலிவரி ஆகிரும்.
இது வந்து கடலெண்ணெய் ஆட்டி முடிச்சாச்சு. முடித்ததுக்கப்புறம் இது புண்ணாக்காயிரும். மாட்டுகளுக்கு நல்ல சத்தான புண்ணாக்கு, எண்ணெய் சத்தோடு இருக்கும். வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இங்கே வந்து நேரில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். புண்ணாக்கு நல்லா எண்ணெய் சத்தோடு இருக்கும், பார்த்துக்கங்க. சரி, தேங்காய் எண்ணெய் இது வந்து நேற்று ஓட்டுனது, இது முந்தா நாள் ஓட்டுனது, இது அதுக்கு முத நாள் ஓட்டுன எண்ணெய்ங்க. அடுத்து அப்படியே பாருங்கள், நல்லெண்ணெய் கருப்பட்டி போட்டு ஆட்டுறது, இது நல்ல நல்லெண்ணெய். இதிலிருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் சார். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாத்திரமாக அப்படியே டெய்லி மாற்றிக்கிட்டே வரணும் சார். அப்படின்னா தான் அது மண்டியெல்லாம் கீழே ஃபில்டர் ஆகும் சார். இப்போ கார்த்திக் நேச்சுரலில் இப்போ தேங்காய் எண்ணெய்க்கு நம்ம பருப்பு எடை போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். பக்கத்தில் உள்ள விவசாயிகிட்டேருந்து வாங்கிட்டு வந்து ச சன் சோலார் செட்டில் காய வச்சு இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் ஆட்ட போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். ம் சார் இப்போ தே தேங்காய் எண்ணெய் ஆட்டிக்கிட்டு இருக்கிறோம் இந்த செக்கில். இது வந்து பக்கத்தில் உள்ள விவசாயிகிட்டேருந்து நம்ம வாங்கிட்டு வந்து சன் சோலார் செட்டில் காய வச்சு அதை கொண்டாந்து நம்ம ஒரு வாரம் நம்ம சன் சோலார் செட்டில் காய வச்சு அதை என்ன தேங்காய் எண்ணெய் போட்டு தேங்காய் எண்ணெய் ஆட்டிக்கிட்டு இருக்கிறோம். இது கெட்டியாகவும் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும் எண்ணெய். மற்றவங்களை காட்டிலையும் எதிர்ப்பு சக்தி அதிகமான எண்ணெய் நம்ம மாட்டு செக்கில் ஆட்டுற எண்ணெய் தான். பழைய முன்னோர்கள் சொல்லுவாங்க, இந்த மாதிரி chekkil attiya ennai நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ நவீன காலத்தில் எல்லாம் மிஷின் வந்ததுனால யாரும் இப்போ செக்கை பயன்படுத்துறதில்ல. இப்போ நம்ம வந்து ம ம மீண்டும் இந்த செக்கை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதை கடை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக நாங்கள் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நல்ல ஆரோக்கியமான எண்ணெய், சுத்தமான எண்ணெய். நீங்கள் அப்படி கீழே உள்ள WhatsApp நம்பரில் கார்த்திக் நேச்சுரல்னு சொல்லிட்டு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தெட்டு ஜீரோ ஜீரோ ஐம்பத்தஞ்சு எழுபத்தேழுங்கிற நம்பருக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிங்கனாலும் சரி, இல்லை கான்டாக்ட் பண்ணிங்கனாலும் சரி, உங்களுக்கு வீட்டுக்கு கொ கொரியர் மூலிமா ஆல் இண்டியா எங்கே வேணாலும் நாங்கள் பார்சல் போட்டு அனுப்பிச்சி விடுவோம். இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தாச்சுன்னா நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு எண்ணெய் டெலிவரி ஆயிரும். தேங்காய் எண்ணெய் ஆட்டி முடிச்சாச்சு அப்படின்னா தேங்காய் புண்ணாக்கு. தேங்காய் எண்ணெய் ஆட்டி முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு வெறும் தேங்காய் புண்ணாக்கு ஆயிரும். வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா, மாட்டுகளுக்கு நல்லா சத்தான உணவு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து நீங்கள் வேணால் வாங்கிக்கலாம். ஆ இதான் சார் சுத்தமான தேங்காய் எண்ணெய், chekkil ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான்.
பசுமை விவசாய யூடியூப் சேனல் அவர்களுக்கு வணக்கம். நாங்கள் Dindigul மாவட்டம் Oddanchatram அருகில் உள்ள நீலமலைக்கோட்டையில் பாரம்பரியமிக்க வாகை மர மாட்டுச்செக்கு எண்ணெய் கார்த்திக் நேச்சுரல் என்ற பெயரில் நாங்கள் தயார் பண்ணி கொண்டு இருக்கிறோம். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், பாதாம் ஆயில் நான்கு வகையான எண்ணெய்கள் நாங்கள் தயார் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஒரு செக்கில் கடலெண்ணெய் ஆ ஆட்டிக்கொண்டு இருக்கிறோம். இன்னொரு செக்கில் தேங்காய் எண்ணெய் ஆட்டிக்கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கு கடலெண்ணெய் வந்துக்கிட்டு இருபத்தி நாலு கிலோ பருவு போட்டால் பதினோரு லிட்டர் எண்ணெய் எண்ணெய் வரைக்கும் வரும். பாரம்பரியமிக்க வாகை மரம் மாட்டுச்செக்கு, எதிர்ப்பு சக்தி அதிகமான உள்ள உள்ள எண்ணெய், சுத்தமான எண்ணெய், சூடாகாத எண்ணெய். இதை வந்து நம்ம ஆட்டி முடித்து ஒரு வாரம் சன் சோலார் செட்டில் நம்ம ஒரு வாரம் காய வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம துணியில் ஊற்றி வடிகட்டி அதுக்கப்புறம் தான் நம்ம பேக்கிங் பண்ணி ப பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கீழே உள்ள WhatsApp நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நம்பர் வந்து தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி எட்டு ஜீரோ ஜீரோ ஐம்பத்தஞ்சு எழுபத்தேழு என்கிற அந்த WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எண்ணெய் வேண்டுமென்றால் இன்றைக்கி ஆர்டர் செய்தால் உங்களுக்கு நாளைக்கு உங்களுக்கு வீட்டில் டெலிவரி செய்யப்படும். ஆல் இந்தியா வரைக்கும் நாங்கள் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.